பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல அப்டேட்னும் சொல்லலாம், இது வந்து ஒரு பேட் அப்டேட்னும் சொல்லலாம். இப்போது இது நான் வந்து பேட் அப்டேட்டுன்னு ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய கெட்ட வார்த்தைகள், பேட் வேர்ட்ஸ் இந்த லைவில் எக்கச்சக்கமாக பேசுகிறாங்க. ஒரு சில சேனல் வல்கராக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் இந்த அட்வர்டைஸ், அதாவது விளம்பரங்கள் தராங்க பார்த்தீங்களா, அந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் நமக்கு வந்து கெட்ட வார்த்தை பேசலாம்னு சொல்லிட்டு அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்போ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜூலை 29ஆம் தேதி வந்து இது வந்து எக்ஸிக்யூட், அதாவது வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி வந்து ஓல்டு பாலிசி, அதாவது ஆட்ஸ், இந்த வந்து விளம்பரங்கள் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதில் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடுமையான வார்த்தைகள் பேசும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா விளம்பரங்கள் வராது, ரெவன்யூ வந்து கட் ஆகும். இல்லைன்னா ஓரளவு நம்ம வந்து கெட்ட வார்த்தை ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம சொல்லி தான் ஆகணும். இப்போது சினிமாவெல்லாம் ஒரு சில இடத்துல வந்து பேட் வேர்ட் பேசினாதான் அந்த ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்குது. அது போல் நம்ம ஏதாவது ஒரு கண்டென்ட்டுக்கு ஏதாவது ஒன்று பேசணும், டேஷ், அதாவது ஏதாவது ஒரு வார்த்தை பேசணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி நம்மளே அறியாமல் ஏதாவது ஒன்று பேசியிருந்தா லிமிட்டட் ஆட்ஸ் கொடுப்பாங்க மஞ்சள் கலரில், இல்லைனா பிளாக் கலரில் ஒரு ஐக்கான் கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு 7 செகண்ட்ஸ் பேசிக்கலாம். அதுவும் அதிகமாக போகக்கூடாது, ஒரு 7 செகண்ட்ஸ் ஏதாவது நீங்கள் ஒரு கண்டென்ட்டுக்கு தேவைப்படுதுன்னா உங்களுடைய இமேஜை டேமேஜ் பண்ணாத அளவுக்கு நீங்கள் பேசிக்கலாம். ஸோ நியூ இப்போ வந்து ஜூலை 29இல் இந்த அப்டேட்டை அவங்க அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இது வந்து ஒரு விதத்தில் வந்து நான் வந்து நல்லதுன்னு சொல்வேன். ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேக் ஐடிஸ் வந்து சும்மாவே நிறைய இந்த பேட் வேர்ட் யூஸ் பண்ணி வல்கராக வீடியோ போட்டு ஒரு ஒரு இதுவாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஜாலியாக இருக்கும். ஸோ நமக்கும் இது ஓகே தான், ஏன்னா கண்டென்ட்டுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு சில இடத்துல வந்து ஒரு சில விஷயம் பேசினால்தான் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து நான் சொல்ல கிடையாதுங்க, நம்மளுடைய யூடியூப்பில் சொல்கிறாங்க, அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஏன் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தாங்க. சில காமெடி வீடியோ நம்ம பண்ணுறோம், நெக்ஸ்ட்டு கேமிங் சேனல் இருக்குது, நெக்ஸ்ட்டு என்டர்டெயின்மெண்ட் வீடியோ பண்ணுறோம், அதில் ஏதாவது ஒரு கிளிப்பு தேவைப்படுது, மியூட் பண்ணுறோம் இல்லையா, அந்த இடத்துல இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மானிட்டைசேஷன் ஃபுல்லாக இருக்குது, இனிமேல் வந்து மானிட்டைசேஷன் கட் ஆகாதுன்னு சொல்ல வராங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முதல் 7 வினாடிகளில் வந்து ஸ்ட்ராங்காக நம்ம பேசிக்கலாம். ஒரு 7 வினாடி தான் நம்ம பேசணுமே தவிர அதிகமாக பேசக்கூடாது, அதையும் நான் சொல்லிடுறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் வந்து மிடில்லையோ இல்லை லாஸ்ட்லேயோ நீங்கள் அதிகமாக உங்களுடைய பேட் வேர்டை ரிப்பீட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிமானிட்டைசேஷன் கிடைக்கும். இதையும் வந்து இவங்களே சொல்கிறாங்க, அல்லது லிமிட்டெட் ஆட்ஸ் கிடைக்கும். ஸோ இவங்களே வந்து ஆடையும் கொடுத்துட்றாங்க, இந்த மாதிரி அப்டேட்டையும் கொடுத்துட்றாங்க, அதில் ஒரு செக்கை வச்சிடுறாங்க. ஸோ நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் யூஸ் பண்ணிவிட்டு நம்மளுடைய சேனல் பார்த்தீங்கன்னா டிமானிட்டைசேஷனும் ஆகுது. ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரொம்ப வல்கராகவும் பேசக்கூடாதுங்க, ரொம்ப வல்கர் கண்டென்ட்டையும் பேசக்கூடாது. லிமிட்டடாக நம்ம காதில் கேட்குற மாதிரி சில பல வேர்ட்ஸ் இருக்குது, அதை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வல்கராக செக்ஷுவல் கண்டென்ட் அந்த மாதிரியெல்லாம் போட்டால் கண்டிப்பாக டிமானிட்டைசேஷன் ஆகும். என்ன ஜஸ்ட்டு வந்து ஏதாவது பேசிக்கலாம், ஜஸ்ட் நார்மல் வேர்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? வீடியோ வந்து சேஃபாக தான் இருக்கணும். அதாவது நம்ம கெட்ட வார்த்தை பேசிடுறோமே அப்படின்ட்டு ரொம்ப அன்சேஃபாக இருக்கவே கூடாது. அதையும் சொல்கிறாங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த அப்டேட் வந்து வந்திருக்கு. நீங்கள் போயிட்டு கூகுளில் கூட போட்டு பாருங்கள். ஜூலை 29, அதாவது ஜூலை 29 என்ன அப்டேட் ஆகிருக்கு மானிட்டைசேஷன் பாலிசியில் அப்படின்ட்டு போட்டு அடித்து பாருங்கள். நான் சொன்ன விஷயம் அப்படியே வரும். ஸோ அதை நான் உங்களுக்கு தமிழில் புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன், வேறு ஒன்றுமே கிடையாது. முன்னாடியே நவம்பர் 2022 பார்த்தீங்கன்னா நம்ம 8 to 15 seconds வந்து பேசினா, அதாவது செகண்ட்ஸ் அவங்க நோட் பண்ணுறாங்க, நமக்கு ஆட்ஸை வந்து ஸ்டாப் பண்ணப்படுது. ஸோ அதுவே மார்ச் 2023லையும் இந்த மாதிரி ஒரு அப்டேட்டை கொடுத்துருந்தாங்க. லிமிட்டெட் ஆட்ஸ் கொடுத்துருந்தாங்க, எல்லோ ஐக்கான் கொடுத்துருந்தாங்க. இப்போது ஜூலை 2025 நீங்கள் பேசிக்கலாம், 7 செகண்ட்ஸ் மட்டும் பேசிக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மானிட்டைசேஷன் ரூல்ஸ் பாலிசிலேயே இதுக்கு முன்னாடியே 2 அப்டேட் வந்திருக்கு. அந்த 2 விஷயத்தையும் நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நான் சொன்ன தேதியை நீங்கள் கூகுள் அடித்து பாருங்கள். நவம்பர் 2022 ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மார்ச் 2023 ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ ஜூலை 2025 ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் என் டைட்டலில் வச்சுருக்கிற அந்த தலைப்பை போட்டு நீங்கள் அடித்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியும். சரிங்களா? அது மட்டும் இல்லை, ரீசெண்ட் டேஸில் லைவ் நிறைய கட் ஆயிடுச்சுங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு அப்டேட் வந்திருக்கு. நான் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி போட்டேன். லைவ் வந்து ரொம்ப ப்ராப்பராக போடுங்க, இல்லைனா வந்து ரொம்ப கஷ்டம், நீங்கள் லைவ் பண்ண முடியாது. லைவ் பண்ணலாம் திடீர்னு ஒரு விஷயம் ஸ்டாப் ஆகிடுச்சுன்னா உங்கள் சேனலுக்கே வியூஸ் போகாது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது போன்ற அப்டேட்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 8946014557 இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேட்டுக்கோங்க. 199 மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் வந்து டோட்டலாக போயிருக்கு. 27,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இந்த பாலிசியை மீறினதுனால டோட்டலாக அவங்க சேனலே போயிடுச்சு. ஸோ இந்த பாலிசியை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோ நான் ரெடி பண்ணுறேன், கண்டிப்பாக வெயிட் பண்ணி பாருங்கள்.